120 ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் தெஹ்ரான் மீது நேற்றிரவு தாக்குதல் நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் தெஹ்ரானில் உள்ள பல ஏவுகணை உற்பத்தி தொழிற்சாலைகளும் குறிவைக்கப்பட்டுள்ளன. தாக்குதலில் ஈரானிய ராணுவ தளபதி ஒருவரும் அணுமின் விஞ்ஞானி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இன்று தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் வைத்தியசாலையும் ஒன்றாகும். இதேவேளை ஈரானின் அணு ஆயுத அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உறுதியளித்துள்ளார். தமது தாக்குதலின் நிறைவில் ஈரானிடமிருந்து இஸ்ரேலுக்கு எந்த ராணுவ அச்சுறுத்தலும் இருக்காது என அவர் கூறியுள்ளார்.
ஈரானின் உச்சபட்ச தலைமையினை இனியும் நீடிக்க அனுமதிக்க முடியாது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். தெற்கு இஸ்ரேலில் இருக்கின்ற பீர்ஷெபா நகரின் சொரோக்கோ வைத்தியசாலையின் மீது ஈரான் தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஈரான் சுமார் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய செஜ்ஜில் ஏவுகணையை முதன் முறையாக தாக்குதலுக்காக அண்மையில் பயன்படுத்தி இருந்தது. இந்த தாக்குதல்களால் சொரோக்கோ வைத்தியசாலைக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டதுடன் அதில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 71ஆக தற்போது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் சொரோக்கோ வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள இராணுவ தளம் ஒன்றை ஏவுகணை தாக்குதல் இலக்காக அமைந்திருந்ததாக ஈரானின் அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சுகாதார வசதிகள், சுகாதார பணியாளர்கள், நோயாளிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் டெட்ரோஸ் அதனம் கெப்ரியேசிஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுவரையான காலப்பகுதியில் சுகாதார வசதிகளுடன் தொடர்புடைய கட்டமைப்புகளின் மீதான தாக்குதல்கள் கவலை அளிப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தலைநகர் தெஹ்ரானில் ஈரானிய செஞ்சிலுவை சங்க சுகாதார பணியாளர்களின் உயிரிழப்பு, இஸ்ரேலில் உள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீதான நேற்றைய தாக்குதல் தொடர்பில் உலக சுகாதார ஸ்தாபனம் ஆழ்ந்து கவலையடைந்துள்ளதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார்.
இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடர்பில் சர்வதேசத்தின் தலையீடு என்ன? இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் அமெரிக்கா தொடர்புபடுவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 2 வாரங்களுக்குள் தீர்மானிப்பார் என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் தெரிவித்திருக்கின்றார். கலந்துரையாடல்களுக்காக குறிப்பிடத்தக்க கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என நம்புவதால் அமெரிக்கா இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்தும் வரை அமெரிக்காவுடன் எவ்வித பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடப் போவதில்லை எனவும், யுத்த நிறுத்தம் தொடர்பில் அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தொடர்ச்சியாக தகவல்களை அனுப்பி வருவதாகவும், போரில் பங்காளியான அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய எவ்வித அவசியமும் இல்லை எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் டேவிட் லாமி சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவாவில் ஈரானிய வெளிவிவகார அமைச்சரை சந்திக்கவுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரான்ஸ், ஜெர்மன் அதிகாரிகளையும் அவர் சந்திக்கவுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலை அச்சுறுத்தும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான சகிப்புத்தன்மை தொடர்ச்சியாக குறைவடைந்து வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஹிஸ்புல்லா மீதான தனது நிலைப்பாட்டை எச்சரிக்கையாக விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லா இயக்கத்தின் முன்னாள் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கடந்த வருடம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்திலிருந்தும் ஹிஸ்புல்லா இயக்கம் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார்.
இது இவ்வாறு இருக்கும்போது இஸ்ரேல் மற்றும் ஈரானிலிருந்து தத்தமது பிரஜைகளை வெளியேற்றுவதற்காக 5 நாடுகள் தற்போது நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. ஆஸ்திரேலியா, சீனா, இந்தியா, ஜப்பான் மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஈரானில் இருக்கின்ற தமது தூதரக நடவடிக்கைகளை ஆஸ்திரேலியா தற்போது இடைநிறுத்தி இருக்கின்றது. தற்போது நிலவும் யுத்த சூழ்நிலை மற்றும் வான்பரப்பு மூடப்பட்டுள்ளமை உள்ளிட்ட காரணங்களால் தூதரக பணிகளை மேற்கொள்வதில் நெருக்கடி நிலவுவதாக ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பெனி வாங் தெரிவித்திருக்கின்றார். ஈரானில் இருக்கின்ற ஆஸ்திரேலிய தூதரகத்தின் அனைத்து அதிகாரிகளையும் உடனடியாக ஈரானை விட்டு வெளியேறுமாறும் ஆஸ்திரேலியா உத்தரவிட்டிருக்கின்றது.